Hello friends, வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச புளி சாதம் எப்படி செய்யறதா காமிக்க போகிறேன். கோயிலெல்லாம் பிரசாதமாக வாங்கினா அந்த ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலுமே அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். அந்த கோயிலில் செய்கிற மாதிரியே புளி சாதம் நம்ம வீட்லேயே எப்படி செய்யலான்னு நீ நம்ம சேனலில் செஞ்சு காமிக்க போகிறேன். என் வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த puliyodharai செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு சைஸுக்கு புளி எடுத்துருக்கேன். அதோட கல் உப்பும் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுப்போம். கல் உப்பு புளியோடு சேர்த்து கரைக்கிறப்ப ஈஸியாக கரைஞ்சிரும். அதுக்கு அந்த புளி ஊறட்டும். இப்போ நம்ம வந்து இந்த puliyodharaiக்கு வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நல்லா எண்ணெயை ஊற்றி அதில் கெட்டி பெருங்காயம் போட்டு வதக்கி நல்லா வறுத்து எடுத்துப்போம். கெட்டி பெருங்காயம் உள்ளேயும் வேகிற அளவுக்கு சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் 5-6 வரமிளகா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மிளகா வந்து நிறம் மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். இந்த பவுடர் போட்டு நம்ம இந்த அரைக்கிற பவுடர் போட்டு புளி சாதம் செய்கிறப்ப கோயிலில் செய்கிற புளி சாதம் மாதிரியே இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தட்லேயே செய்யுங்க அளவுகளில். இப்போ அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து வரமல்லி போட்டிருக்கேன். வரமல்லியோட 1/4 ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் எள்ளு சேர்த்து செய்கிறப்ப சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வெள்ளை எள்ளு இருக்குது, சேர்த்துருக்கேன். அதோட 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் இப்போ வாசனைக்கு நல்லாயிருக்கும் அந்த புளி சாதத்துக்கு. இப்போ வந்து வரமல்லி, மிளகு, வெந்தயம், எள்ளு போட்டு நல்லா இளந்தீயில் நல்லா வெடித்து வர அளவுக்கு வெடித்து வந்தோடனே இந்த மிளகா பெருங்காயத்தோட இந்த வறுத்த பொருளையும் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து நம்ம புளி சாதத்துக்கு சேர்க்க போகிற பவுடருக்கு வேண்டிய பொருள். அடுத்து நம்ம அதை மிக்சியில் நுணுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம தாளிப்போம். புளி வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து எல்லாம் போட்டு நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். இது புளி காய்ச்சலுக்கு இப்போ ரெடி பண்ணுறோம். பவுடருக்கு நம்ம வறுத்த சாமானை நுணுக்கி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி காய்ச்சலுக்கு இப்போ ரெடி பண்ணுறோம். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தோட வரமிளகாயும் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வர்றப்ப நல்லா கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து இந்த கடலப்பருப்பு, உளுந்து, மிளகாய் எல்லாம் நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துப்போம். வறுத்து எடுத்தோன்னா நான் ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் திக்காக. இந்த தாளிப்போட அந்த புளியை சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ புளியை சேர்த்துட்டு இப்போ நல்லா அடுப்பத்தீயில் நல்லா வைங்க முழு இதில். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும் அந்த புளி காய்ச்சல். அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். நிறம் அழகாக இருக்கும் அந்த மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா. இப்போ இந்த புளி காய்ச்சல் வந்து நல்லா கொதித்து வெந்து வரணும். இந்த அளவுக்கு புளி காய்ச்சல் தண்ணி சுண்டுட்டு.
சுண்டி நல்லா திக்காக வந்துட்டு புளி காய்ச்சி இந்த சமயத்தில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த பவுடரை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒன்றா சேர புளி காய்ச்சலோடு இந்த பவுடரையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் கக்கி இந்த புளி காய்ச்சல் நல்லா வெந்துடும். அப்போ வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் கட்டி போட்டுக்கோங்க. இது வந்து ருசி தூக்கலாக கொடுக்கும் புளி சாதத்துக்கு. இதுதான் கோயிலெலாம் செய்கிறது. இதுதான் புளி காய்ச்சலோட வந்து வெல்லத்தையும் சேர்த்து செய்வாங்க. இனி உப்பு உரப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணி காமிக்கும். இப்போ வந்து எண்ணெய் சுற்றி கக்கி வந்திருக்கு பாருங்கள். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வெந்து இந்த புளி காய்ச்சல் வந்து 2-3 மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா வச்சு சாப்பிடலாம். லஞ்சு பாக்ஸுக்குன்னே உண்டான சாதம் இது. வெரைட்டி ரைஸில் ஃபஸ்ட்டு இதுதான். புளி சாதம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. இந்த புளி சாதம் வந்து ட்ராவல்லாம் போகிறப்ப நம்ம இந்த சாதம் செஞ்சு கொண்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ்க்கு வந்து அப்பளம், உருளைக்கிழங்கு, வடகத் துவையல், தேங்காய் துவையல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ புளி காய்ச்சல் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வெந்திருக்கு. சாதத்தை வந்து நான் இப்போ புழுங்கல் அரிசியில் செய்கிறேன், பச்சை அரிசிலையும் செய்யலாம். இப்போ சாதத்தை வந்து சூட்டோடு செய்யக்கூடாது. வடித்த சாதத்தை பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா ஆறின பிறகு செஞ்சிங்கன்னா உதிரி உதிரியாக வரும். சாதம் ஆறட்டும். ஆறின பிறகு தான் அந்த புளி காய்ச்சல் சேர்க்கணும். ஆறின சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்யணும் புளி சாதம். நல்லெண்ணெய் இப்போ ஊற்றிருக்கேன். இது நல்லா கிண்டின பிறகு இருக்க இருக்க ஆற ஆற நல்லா உதிரியாக வந்துடும் இப்போ சாதம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து ஆறின சாதத்தில் இப்போ நம்ம காய்ச்சி வச்ச புளி காய்ச்சலை சேர்த்து கிண்டணும்னா அருமையான புளி சாதம் ரெடி. ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். லஞ்சு பாக்ஸுக்கு எல்லாம் ஈஸியாக கொடுத்து அனுப்பிடலாம் மார்னிங்கில். அதே மாதிரி ட்ராவல்லாம் போகிறப்பையும் பெஸ்ட்டு ரைஸ் இது தான் உங்களுக்கு. நல்லா இப்போ அந்த ஆறின சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி புளி காய்ச்சலையும் ஊற்றி கிண்டனா புளி சாதம் ரெடி. நான் செய்கிற மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அற்புதமான கோயில் புளி சாதம் ரெடி ஆகிடும். சாதம் எவ்வளோ கலராக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஆற ஆற வர சாதம் வந்து நல்லா உதிரி ஆகிடும். நல்லா புளிப்பு உரப்பும் சார்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். லஞ்சுக்கு சாப்பிடும், ட்ராவலுக்கும் அந்த அருமையான புளி சாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.